என் பேர் அரவிந்த். நான் நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேன். இங்கே anna nagar ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன். ஸோ சிபி சார் வந்து ஆஸ் அன் ஆக்சிடெண்ட்டாக தான் மீட் பண்ணேன். எனக்கு ஆக்சுவலாக நான் பிரியா மேம் மீட் பண்ண வந்திருந்தேன். பிரியா மேம் தான் பார்த்துட்டு உங்களுக்கு back pain இருக்கான்னு பார்த்துட்டு சிபி சார் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அப்பாயின்மெண்ட் போட்டு நான் ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் செஷன்லேயே he kill the root cause. நான் வந்துட்டு it kept me going for 10 years, almost 10 years. எனக்கு ஆன்டீரியர் பெல்விக் டில்ட் இருந்துச்சு, ரவுண்டட் ஷோல்டர்ஸ் இருந்துச்சு. நானும் நிறைய ஸ்ட்ரெச் ட்ரை பண்ணியிருக்கேன். I almost gave up. So நான் ஒரு ஹோப் இல்லாமல் okay, why not try him அப்படின்னு தான் வந்தேன். பட் அந்த ஃபர்ஸ்ட் செஷன்ல இருந்தே, as to use the right word, is wizard. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் செஷன்லேயே எனக்கு I almost got the confidence back. அப்புறம் டூ செஷன்ஸ்க்கு அப்புறம் என் போஸ்டர் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. I got compliments. So my issues almost 99% cure now. But இது கீப்பிங் அசைட் this, எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, I'm a curious person. Sir வந்துட்டு this, I mean, in this period time is money. I almost wasted close to 2 to 3 hours, I guess. So he kept feeding my curiosity. Every time I visit him, I get new inputs. So I think I appreciate it.
இல்லை சார், அந்த ஒரு தேடுதல் நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, அதை தேடிட்டே இருந்தீங்க.
<laughs>
அது எல்லா பேஷண்ட்டும் அந்த இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
Okay.
என்ன பண்ணால் சரியாகும்னு பார்க்குறேன் தவிர ஏன் இது வந்ததுன்னு யாரும் தேட மாட்டேங்கிறாங்க. So you had that fire inside. So
So yeah, that curiosity is a result of me unable to find solution to my problems, I guess.
அதான் அதான் அதான்.
<laughs>
ஸோ பாருங்க, அந்த இது இது பண்ண பண்ண இது ஃபுல்லாகவே சரியாயிடும். நமக்கு மெஜாரிட்டி எதுவுமே இந்த ப்ராப்ளம்ஸ் திரும்பி வராதுங்க.
Okay, sir. I think, yeah. <laughs> Actually, it worked as magic, sir.
Okay,
Seriously. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் செஷனுக்கு அப்புறமே அந்த ஒரு back pain ரிலீஃப்.
கொஞ்சம் அதுவும் இப்போ லாங்ஸ் ப்ரிப்ரேஷன், லாங் சிட்டிங் ஹவர்ஸும் பண்ணுறோம் வித்தவுட் ரெஸ்ட்ரிக்ஷன்.
ஆமாம் சார், நான் அந்த சிட்டிங் ஸ்டாட்டிக்காகவே இருந்தனால அது இன்னும் எக்ஸாம்பிளிஃபை ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன்.
அதான் அதான் அதான்.
இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய பெரிய பார்ட் ஆஃப் ஒரு பெசிமிசம் என் லைஃப்லேயே இல்லை sir.
Okay sir, okay sir, we are very glad for your results. சரி சார், பாருங்கள், இது ரெகுலராக பண்ண பண்ண எந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காது. Okay sir, okay sir, thank you sir, thank you.
Okay sir.